பெட்ரோல் இல்லையா? சரி வாங்க, டோப் பண்ணுற வாங்க.
எல்லாத்தையும் கையில் ஒப்படைக்கிறேன்.
அதை மட்டும் பார்த்துக்கோ.
லைட்டாக உலட்டுச்சு.
ஆ
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
தம்பி பாய்டி தங்கம். ஓகே பிஎஃப்ஏ நம்ம கிளம்புவோம். அப்புறம் வந்து R15 ஓட்ட போகிறோம். கொஞ்சம் தூரம் தாங்க, ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்சம் தூரம் அப்படியே சும்மா ஓட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். என்ன ப்ரோ போகலாமா?
போலாம்.
ப்ரோ ஓட்டிட்டு வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. எடுத்துக்க ப்ரோ, மாட்டிக்கோ.
Ready to ride, not race.
Okay.
Repeat அடிச்சிட்டாங்க. குயிக் ஷிஃப்ட் உண்டா?
ஆ இதில் கிடையாது, இதில் கிடையாது.
உண்டு. இருக்கு, உண்டு ப்ரோ.
கிக் ஷிஃப்டர் உண்டா?
ஆ
அதனால அதில் இந்த இதை ஆன் பண்ணணும். இந்த சிஸ்டத்தை
ஆ ஆ ஆ
ஆன் பண்ண ஷிஃப்ட்னா ரைஸுக்கு
குயிக் ஷிஃப்ட் அது எப்படி ஆன் பண்ணும்? குயிக் ஷிஃப்ட் அப்பா டவுனா?
அப்பு மட்டும்தான் இருக்கும், டவுன்லாம் இருக்காது.
டவுன்லாம் கிடையாது.
என்ன ப்ரோ தெளிவா ப்ரோ?
ஸ்பீடு
ப்ரோ கிளச்சு பிடிக்கும்.
இதை நீ டெஸ்ட் பண்ணி என்கிட்ட சொல்லு எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு.
ஆ
ஆ ஏ இவரு கரெக்டாக ப்ரோ, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு ப்ரோ.
ஆ என்னது குயிக் ஷிஃப்டர்னா என்ன ப்ரோ?
இது குயிக் ஷிஃப்ட்
எனக்கு தெரில. இது கிளச்சு பிடிக்காம குயிக்காக போடுறது தான் குயிக் ஷிஃப்டரு.
ஷிஃப்ட் நம்ம கிளச்சு பிடிக்கிறதுக்கு ஒரு செகண்ட் ஒரு ஆகுமா?
கிளச்சு பிடிக்காம
அந்த செகண்டை குறைக்கிறதுக்கு தான் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் கீரை.
கீரை ஆட்டோமேட்டிக்காக
கீர் கிளச்சு பிடிக்கா ப்ரோ, கிளச்சு பிடிக்காம கீர் போடலாம், அவ்வளோதான் மேட்ரு.
கீரை கேடு கிளச்சு வேண்டாம் எங்களுக்கு. இப்போ திருக்கிட்டு லைட் திருக்கிட்டு டப் டப்னு போட்டுட்டே இருக்கலாம், போட்டுகிட்டே இருக்கலாம்.
போட்டே இருக்குமா?
கிளச்சு கிடையாது.
அப்போ வண்டி ஒன்றும் ஆகாது.
அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான் இந்த குயிக் ஷிஃப்டரு.
அது எப்படி கீழே மட்டும் தான் அழுத்தணுமா?
ஆமாம், கீழே மட்டும்தான் ப்ரோ.
நார்மலாக கீர் போடுறோம்.
கீர் போடுறதில்ல, அது அப் ஷிஃப்ட்டு.
ஆ
கீரை குறைக்கல, டவுன் ஷிஃப்ட்டு. டவுன் ஷிஃப்ட்டு கிடையாது, அப் ஷிஃப்ட்டு மட்டும் பண்ணிக்கலாம்.
அப்செட் மட்டும் பண்ணிக்கணும்.
ஆமாம் ப்ரோ, வா ப்ரோ, பாய்டி தாங்க, பாய்.
ஓகே.
செமையாக இருக்குங்க R15 version 4. யோ இல்லையா, கீரு குறைக்கிறது கஷ்டமாக இருக்கியா? ஓகே பிஎஃப்ஏ செமையாக இருக்குங்க. அந்த ஒரு கடையில் தான் பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஓஹோ டேனிங் தாங்க பங்கமாக இருக்குது. R15 நிறையா நல்லா கிரிப்பு இருக்குது டயரில். நம்ம படுத்து படுத்து எழுந்திரிக்கலாம். என்ன கீர் தான் ரொம்ப மேலே இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பிஎஃப்ஏ. இன்னும் வந்து வயநாடுக்கு இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர் தான் பிஎஃப்ஏ இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு நம்ம வந்து மசனக்குடி போகிறோங்க. மசனக்குடி வழியாக போய் நம்ம இறங்குறோம் கீழே. ஜாலி தான், ஃபன் பண்ணுறோம். ஓகேவா? திருநெல்வேலியா? அவரும் திருநெல்வேலியா?
அவரு இது எங்களை உனக்கு திருச்சி. அவரு திருச்சியா?
பரவாயில்லையா?
வசனகுடியா? ஆ வசனகுடியா?
வயநாடு போகிறோம்.
வயநாடு. வயநாடா?
ம்
சரி ப்ரோ, சரி.
சரி ப்ரோ, பார்த்து சேஃப்டியாக போயிட்டாங்க. ஆ ஓகே பாய். வண்டி பெட்ரோல் இல்லாமல் இருந்துச்சா வாங்கி ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஓகே பிஎஃப்ஏ பாருங்க வரத்த பாடி இது கட்டிப்பிடிக்கிறதுக்கு இன்னும் 4 ஆள் வேணும் போலியே, ஒரு வாரத்தை கட்டிப்பிடிக்கிறதுக்கு. தாருண் போய் கையெல்லாம் வலிக்குதுங்க. அவன் மனுஷன் எப்படி தான் இவ்வளோ தூரம் திருநெல்வேலியிலேருந்து வந்துக்கிறாரு வண்டி எடுத்துக்கிட்டு, எப்படி தான் ஓட்டு வந்தாரோ தெரியல பாவம். எனக்கு செத்த நேரம் ஓட்டுறதுக்கு ஐயா அந்த வலி வலிக்குது. என் பின்னாடி ஒரு மனுஷன் உட்காந்துருக்கான், அந்த மனுஷத்துக்கு பாவம் திணறாரு கிடந்து. என்ன ப்ரோ வண்டி சுகமாக இருக்கா, கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையா? அப்படியே பின்னாடி பண்ணு மாதிரி பழுத்துரும், நார் நாராக தொங்குதா? ஐயோ கடவுளே, கஷ்டம் தாங்க இந்த வண்டி ஓட்டுறதுங்கிறது. லாங்கெலாம் எடுத்து வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓட்டி ஓட்டி பழகிட்டாங்க, செட் ஆகிட்டுனா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புதுசாக ஓட்டுறங்கும் போது கொஞ்சம் கை கால்லாம் வலிக்கும். எனக்கே கையெல்லாம் வலிக்குது. என்ன மோட்டோ ஒட்டிட்டு போடாத, யோ நீ ஒரு ஆளி ஆடி ஆஃப் பண்ணிட்டாருங்க வண்டியை. எல்லாம் ஒரு ஜாலி தாங்க இருந்துச்சு, ஒரு ஃபன்னு தானே. இந்த குரூப்பில் எத்தனை பேர் தெரியாதவங்க இருக்காங்க தெரியுமா? ஆனால் எல்லோரும் இப்போ ஒன்று வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் ப்ரோ ப்ரோ வாங்கிக்கிறேன், ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறியா? Okay bro, okay bro. PF இந்த ரைடில் எங்கெங்கேயோ பேர்லாம் ஆள் வந்திருக்காங்க. யாருமே எங்கேருந்து வராங்க என்னெல்லாம் அவ்வளோவா தெரியாது. இப்போ தான் இந்த ரைடில் வந்து தாங்க எல்லாருமே அறிமுகம். ஆஹா, கேரளா கேர்ள்ஸ், கேரளா பக்கத்தில் வந்துட்டோம்ல, நல்லா கேரளா கேர்ள்ஸாக வந்துட்டு இருக்காங்க. ஃபைன் ஃபாரஸ்ட் இப்போ பாரியா, யோ இடத்த பாரியா, சரியா இருக்கியா குட்டாட்டா. ஏ சுபாஷே, சுபாஷே,
அப்புறம் கை எதுவும் வலிக்கா?
வலிக்காவா? கையா இல்லாத மாதிரி இருக்கியா? ஏ வேற எந்த வண்டி பார்த்துறீங்க என்கிட்ட? அது நீயே ஓட்டு.
தங்கத்தையும் கையில் ஒப்படைக்கிறேன்.
ஓகே ப்ரோ, கவலையப்படாத, ஒரு தங்கத்தை பத்திரமா வச்சுக்கிறேன்.
அதில் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் நான் பார்க்கணும்.
இப்போ நல்லா அழுக, இப்போ கண்ணீரை மட்டும் பாரியா நீ.
டயர் மோசமாக பார்த்து சாவி வாங்கிட்டீங்களா?
ஆ ஓகே ஓகே. இல்லை சாவி நீயே சொல்லி விட்டுரு. செமையாக இருக்குங்க எம்டி.
இதெல்லாம் வண்டி குட்டி நல்லா இருக்கும் தானே?
ஆ செமையாக இருக்கு, நீ பயப்படவே போயிடாத, நான் கரெக்டாக பார்த்துக்கிறேன்.
இதெல்லாம் ஸ்லோவாக பார்த்துலாம்.
செமையாக இருக்கு வண்டியே.
அதான் குட்டி ஒன்று இருக்கா?
ம் கட்ட கட்ட குட்டியாக இருக்கு.
ஃபேமிலி ஓகே தான். ஃபேமிலி 220 அப்படி எல்லாத்துக்கும் ஓகே தான்.
ஆ ஆமாம் ஆமாம். பிஎஃப்ஏ நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். கரெக்டாக இந்த வயநாடுக்கு வந்து ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே போயிட்டு தான் கொஞ்சம் சுற்றி பார்க்க வேண்டிய இடம்லாம் இருக்குது. சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி நைட் அங்கே அன்றைக்கி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நம்ம மசனகுடி போயிடுவோம் பிஎஃப்ஏ. ஓகே, ஒரு செக் போஸ்ட் தாண்டி வந்தோம். அடுத்து இன்னொரு செக் போஸ்ட் இருக்குமா. கேரளாவுக்கு அப்புறம் வீடியோ எடுக்க முடியுமா என்னென்னு வேறு தெரியல பிஎஃப்ஏ. ஏன்னா கேரளாலாம் வந்து கோபுரம்லாம் அலோடு கிடையாதுல்ல. அதான் என்ன செய்யுறதுன்னு ஒன்றுமே புரியல. செஸ்ட் மவுண்ட் இருக்கான்னு பார்த்தான்னு பார்த்தா நான் செஸ்ட் மவுண்ட்டும் எடுத்துகிட்டு வரல, வீட்டிலேருந்து மறந்துட்டேன்.
என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கண்டென்ட் கொடுக்க பார்க்குறேன், வீடியோ எடுக்க பார்க்குறேன். சப்போஸ் முடியாத பட்சத்துக்கு வேறு ஒன்றுமே பண்ண முடியாது PVF, ஓகேவா? ஹே PVF, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியாக சுவாரஸ்யமாக நினச்சுன்னா காமிக்கிறேன், ஓகேவா? வண்டி
வேற மாதிரி
ஃப்ரண்ட் வீல் மட்டும் சரியில்லை, அதை மட்டும் பார்த்துக்கோ.
லைட்டா உலட்டுச்சு.
ஆமாம், படுக்க போட்டினா நீ இந்த லாஸ்ட் வரையும் படுக்க போடலாம்.
ஆனா யோ வண்டி ஸ்மூத்தா போதியா
ம், ஸ்மூத்தாக போதா? எனக்கு ரக்கட்டாக தெரியுது. ஓகேவா இருக்கு?
வண்டி ஸ்மூத்.
ஆ
எனக்கு 150 ஓட்டுறேன் நான் டெய்லி 150 ஓட்டுவேன்
ஆ ஆ ஆக்சிடென்ட் கொடுக்காம வச்சு கொடு.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குது வண்டி. பா
பங்கமாக இருக்கா? என் செல்ல குட்டி.
அப்படியே வரதும் தெரியல போறதும் தெரியல.
ரைட், போங்கய்யா போங்கய்யா. ஏன் நீ தான் வண்டி வந்து புகழ்ந்துருக்கியா? BS6 இருக்குல்ல ப்ரோ, BS6 அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ. பவர் தெரியல அந்த 220யோட பவர். நான் பார்த்துக்கிறேன் ஆயாது. நான் பார்த்துக்கிறேன் வா. ப்ரோ பயப்படாம வா ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். நான் அதுக்கும் என் வண்டியை பாரு எவ்வளோ அழகா இருக்குது.
என்னய்யா யோ கம்முனு மூடிட்டு வாயா, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் ஜாலியா.
போ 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 போ.
நம்ம ரெண்டு ஒரு வண்டியில போவோம்.
வர முடியாது.
சரி நம்ம அங்கே போய் தரவாங்க கொஞ்சம். இப்போதான் அவர் போன ரயிலேருந்து கேட்டிருக்காரு, நான் ஜாலியாக ஓட்டிட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும். என்ன
நல்லா ப்ரோ, உனக்கு பிடிச்சிருக்குல்ல
ஓ வண்டி சும்மா அப்படியே இருக்கியா. இந்த ஆள்
ஆனால் கட்டு நல்லா
ஹைவேலாம்?
சும்மா 400 கிலோமீட்டர் வரும்போதே தெரியா வண்டி நல்லா இருக்கியா ஓட்டுறது.
கட்டு நல்லா எடுக்கலாம் தானே.
என்றது எப்படி இருக்கு?
ஆ வெறித்தனம் தான்.
என்றது
டயர் மட்டும் இருந்ததுன்னா இன்னும் படுக்க போட்டுருவேன்.
டயரா? ஆமா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு 1000.
டயர் நல்லா இருந்ததுன்னா இதே ஒரு பயந்துக்கிட்டே செல்ல செல்ல பொறுமையாக போ. வாங்க போம்மா, போங்க போங்க, மெதுவாக போக வேண்டியதாங்க. ஓகே பிஎஃப்ஏ, ஜஸ்ட் சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். நீங்கள் யாரும் வேகமாலாம் ஓட்டாதீங்க, ஓகேவா? அதான் பார்த்து பார்த்து சேஃபாக ஓட்டுங்க. நம்ம கொஞ்சம் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓட்டணும், ஓகேவா? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே தான், இருந்தாலும் தப்பு தான் அந்த மாதிரி ஓட்டு. என்ன ப்ரோ என்னாச்சு என்னாச்சு சாமியா? அடையாயா நீ வேறு, நான் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு நினச்சிக்கிட்டேன்.
தீ வருகிறது.
பெட்ரோல் இல்லையா? சரி வாங்க, டோப் பண்ணுறேன் வாங்க.
ஆமாம், ஒரு ஆள் அந்த வண்டி வரைக்கும் 220 இல்லைண்ணா.
பெட்ரோல் ஏதாவது வண்டியில பிடிக்க முடியுமா?
எந்த வண்டியும் பிடிக்க முடியாது. மனோஜ் வண்டி கார்பரேட் இருக்கா?
இறங்கிக்க ப்ரோ, இறங்கிக்க.
ஏ இன்னும் வேணா பிரிந்ததும் போதும்.
கேமரா ஆஃப் பண்ணு. கேமரா
ஏதாவது வாட்டர்
சரி ஊர் இருக்கட்டும், அவனுக்கு முதல்ல பெட்ரோலை ஊற்றுங்க.
எல்லா ஊர்ல இருங்க.
ஓ வண்டியில் பெட்ரோல் எடுக்க முடியுமா முடியாதா? முடியும்ல
Can
bro. யார் கேன் வச்சுருக்கா?
அதான் அங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு.
வாட்டர் கேனா? இந்த பெப்சி can எடுத்து வர்றாரு. வேற என்ன ஏதாவது பண்ணி ஊற்றுங்க.
பெப்சிக்கிறேன், அதை தான் பார்த்தேன் நான் காமன்னு.
வயநாடு வயநாடு ப்ரோ. எனக்கு மயிலாடுதுறை. நீங்கள் எந்த ஊர் தானா?
இங்கே தான் ப்ரோ.
ஓகே ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
ஆசிக் ப்ரோ. உங்கள் பேர்?
எப்படி?
ஆசிக்.
ஆசிக். என் பேர் அம்சவர்தன்.
அம்சா
ஆ அம்சவர்தன். உங்கள் பேர் ப்ரோ?
முகமது ஷியாப்.
முகமது ஷியாத். பரவாயில்ல, ஓகே.
என் பேர் கேட்கல.
உன் பேர் வந்து குஞ்சு கடிக்கி. ப்ரோ ஆஃப் பண்ணு ப்ரோ, ஆஃப் பண்ணு.
ஏன் இப்படி முட்டு ஓடுது? கேன் ஓடிட்டு கிடக்கு.
உங்க நிறைய வச்சிருக்கான், கவலைப்படாதீங்க.
நிறைய வச்சிருக்கான்,
பெட்ரோல் பம்ப் இருக்கு. நான்
நிறைய வச்சிருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யோ
ஏ வண்டி ஆஃப் பண்றா,
கொடுக்கறதா கொடுக்குறீங்க, உங்க வண்டியில
ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க பெட்ரோலை.
குடிக்க முடியாதுடா, இல்லைன்னா கொடுத்துருவோம்.
பார்க்கல ப்ரோ, ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்கு.
கவுத்துருங்க வண்டியை தூக்கி கவுத்து.
யோ இல்லை, என்ன நினப்பில் பெட்ரோல் எடுக்கிறீங்க? வண்டியை ஸ்டார்ட் பண்ணிகிட்டே பெட்ரோல் எடுக்கிறீங்க.
காட்டுறா டேய்.
மாட்டு மாட்டு ப்ரோ. ப்ரோ போதுமா ப்ரோ?
ஆ போதும் ப்ரோ, இங்கே தான் பெட்ரோல் பம்ப்.
ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா டோப் பண்ணி கூப்பிட்டு போகிறேன்.
டோ பண்ண முடியாதுல்ல, ஹில்லில் டோ பண்ண முடியாதுல்ல ப்ரோ.
அப்படி என்ன ப்ரோ பார்த்துக்கலாவா?
ஆ கஷ்டம் ப்ரோ.
கஷ்டம்தான், அதுக்கு என்ன செய்யுது? அதுக்கு எப்படின்னா பண்ணுறது?
R15 எப்படிங்க? தடாதா ப்ரோ.
4 அடி அடிக்கணும்.
இப்போ எஃப்செட்டு மைலேஜ் தரும் நல்லா ஆயிடுச்சா?
ம் ஓகேவா ப்ரோ? சரி சேஃப்டியாக போயிட்டாங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
பாய். ஆ பார்த்து போயிட்டாங்க.
Thanks bro, thanks bro.
ஆ பாய் பாய் பாய்.
என்ன
பார்க்கலாம் ப்ரோ.
ஆ
ட்வின்ஸ் மாதிரி இருக்கீங்க ரெண்டும்? அண்ணா
அண்ணன் தம்பியா?
இல்லை சொந்தக்காரங்க.
சரி வருமோ.
ஏ வழி விடு
வழி விடு வழி விடு.
சரி ப்ரோ, thanks bro.
ஆ bro பார்த்து போயிட்டாங்க. ஆ
Bye bro.
பாய் பாய் பாய்.
ப்ரோ.
வருமா வரும்.
எனக்கு இந்த வண்டியை கொடுத்து நான் வச்சுக்கிறேன்.
இல்லை உண்மையிலே நல்லா இருக்கா?
இருக்கு நல்லா இருக்கு ப்ரோ. அதை அப்படி சாஞ்சு படுத்துக்கலாம் ப்ரோ நிம்மதியா.
நான் அப்படி தான் படுத்துக்கிட்டே தான் ஓட்டிட்டு வருவேன்.
ஸ்மூத்தாக இருக்கு வண்டி ஓட்ட, ஸ்மூத்தாக இருக்கு.
ஆ ஆ என்ன இது என் பவுனு?
ப்ரோ பவுனு மேலே கண்ணு படுது ப்ரோ.
இன்னைக்கு நைட்டு போய் சுற்றி போடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
ப்ரோ எப்படி இருக்கு தெரியுமா வண்டி?
ஆ
நான் வந்து இந்த வண்டி ஒன்று ஓட்டினேன், இது நிஞ்சாஸ் 350யா 400 500 நினைக்கிறேன்.
ம் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
650
அது ஏதோ ஒரு 500ன்னு நினைக்கிறேன். 500 இல்லையா? அது R15 மாதிரியே இருக்கும்.
நிஞ்சால 650 தான்.
ஒரு கவாசிக்கு
400 இருக்கு.
அதான் அதான்.
ஓட்டினேன், அது ஓட்டின மாதிரியே இருக்குது எனக்கு.
ஆ 300 300 தான் அது
இது எப்படி இருக்குன்னா ஸ்மூத்தாக அது சாஞ்சிருக்காரங்க நல்லா இருக்கா இல்லை என்னன்னு தெரியல.
உண்மையிலே நீங்கள் அதை எடுத்துட்டா கூட உங்களுக்கு உண்மை நல்லா இருக்கும்.
நான் 150 ஓட்டுவேன், 150 தான்
ம் ம்
உங்கள் பேக் பிரேக் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கலையா?
அந்த 220லேயே ஃபெயிலியர் அதான்.
ஃபெயிலியரா?
ம் சடனாக இருக்காது, ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பிடிக்கணும்
ப்ரோ. R15 ஆனால் ஒரு பிக்கப் இல்லை, அது ஒரு உடனே அந்த ஒரு பிக்கப்பு கொடுக்க மாட்டேங்குது.
ரெண்டையும் சேர்த்து தான் முடியும். ஆ R15ஆ?
ஆ போக போக கிடைக்குது.
ஆ போக போக கிடைக்குமே. எம்டியே அப்படி தான்.
இல்லை போக போக கிடைக்குது. ஆனால் இந்த ஒரு பல்சர் டெல்லோவில் அந்த ஒரு பிக்கப் இல்லை.
ப்ரோ. அதான் அந்த
அதான் நான் சொல்கிறேன்.
ப்ரோ அது 150 cc, இது 200 cc.
அது அதான் சொல்கிறேன்னே.
ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா க்ரூஸ் பண்ணும்போது ஒரு 60 தாண்டா நல்லா ஃபீலாக இருக்குது.
அந்த செக்மெண்ட்ல அதுதான், அந்த 150 செக்மெண்ட்ல அதை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
பிவி அப்போ தான் ஆக்டிவ் ஆகும்.
ம்
அதுக்காண்டி அந்த ஒரு என்ன குறிப்பிட்ட இது வரையும் போகிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு கடைக்கு சாப்பிட வந்திருக்கோங்க. அப்படி இப்படி நம்ம கேரளாட்ட வந்துட்டோம். கேரளா பஸ்ஸை பார்த்தாலே தெரியணும் கேரளா வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
இங்க பாரு,
இங்க ஒண்ணுமே இல்லையே.
இப்போ தான் ஒரு கடையில் சாப்பிட்டோங்க. இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டாக வந்து வயநாடுக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. கரெக்டாக அந்த நிலச்சரிவுலாம் ஏற்பட்டுச்சுல, சேம் அதே இடத்துக்கு தான் போகிறோம். போயிட்டு பார்க்கலாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிஎஃப் போயிட்டுருக்குறேன்.
ஏய், என்னது இது?
ஏ ப்ரோ ப்ரோ
ஏய் ஏய்,
நெல்லியா என்ன வாங்கியா பட்னு அது?
என்ன அது?
ஹை ப்ரோ,
கேமரா ஆஃப்ல தான் இருக்கு.
ஆனில் இருக்கு.
ஆறு ப்ரோ, ஏகப்பட்ட ஐட்டம் ப்ரோ.
ப்ரோ இது என்ன ஊறுகாய் மாதிரியா? சேம் எல்லாமே உப்பு.
உப்பு, வினகர, சால்ட்,
ஓகே,
பீஸ் எவ்வளோ சேட்டா?
இது என்னது? இது என்னது?
இது என்னது?
மிளகு, பெப்பரு.
பெப்பர்,
பேப்பரா?
இது தேநெல்லி.
അതെ
இது என்ன டேஸ்ட் கிட்டு?
പൈനാപ്പിൾ.
என்னது?
இது என்ன டேஸ்ட் கிட்டு சேட்டா?
என்னப்பா?
இது என்ன டேஸ்ட் இருக்கும்? தமிழானே?
ആ കുഴപ്പമില്ല.
தமிழா?
சொல்லு சொல்லு சொல்லு.
Okay okay.
Sample
இது என்ன டேஸ்ட் கிட்டுன்னு
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
செக் பண்ணலாம்.
செக் பண்ணலாமா? கொடுங்க.
ஆஹா, ஓ செமையாக இருக்காது. உப்பு அந்த உரப்பு பீஃபே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்ன நைட் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க.
கேரட் வாங்க.
கேரட்டு
முருங்கைக்காய். என்னம்மா?
பீஃபு செம்ம வறுத்துங்க, நல்லா இருக்குது. ஒரு பீஸு 10 ருபீஸ் தான் ஒரு பீஸு. அல்டிமேட். என்ன ஐட்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ண போகிறோம். அப்படியே உங்களுக்கு மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறேன்.
Your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.